அமீர் சொன்னதை நிறைவேற்றிய மர்ம நபர்கள். இது மூணாவது முறை பசுமாட்டு உரிமையாளர் கதறல். நடிகர் கார்த்தி ரசிகர்கள் விலாசல். அமீர் இயக்கிய திரைப்படங்கள் என்னமோ சொற்பம்தான். ஆனால் அவரது பேச்சுக்களால் உண்டான சர்ச்சை அதிகம். பேட்டி ஒன்றில் பேசிய அமீர் யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாத கருத்து ஒன்றை சம்மதித்திருந்தார். விலங்குகளுடன் உடலுறவு கொள்வது தவறு இல்லையா என நேர்காணல் செய்த நபர் கேட்க, அதற்கு சற்றும் தமிழர் கலாச்சாரத்திற்கு பொருத்தம் இல்லாத கருத்தை அமீர் தெரிவித்தார். ஏன் ஒரு ஆண் மாடு, ஆடு உள்ளிட்ட விலங்குகளுடன் உடலுறவு கொள்ளக்கூடாது என்ற விதி இருக்கிறதா என்று சர்ச்சையாக கருத்து தெரிவித்திருந்தார். அமீரின் இந்த சர்ச்சை கருத்தை அப்போதே சமூக வலைதளங்களில் தமிழர்கள் கழுவி கழுவி ஊற்றினர். அத்துடன் வாயை அடக்கினார் அமீர். இந்த நிலையில்தான் தற்போது அமீர் கருத்தை உண்மையாக நிரூபிக்கும் சம்பவம் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கிறது. திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்த ஊதியூர் பகுதி கூனம்புத்தூரைச் சேர்ந்தவர் விவசாயி துரைசாமி, வயது 71. இவர் அப்பகுதியில் விவசாயம் மற்றும் கால்நடைகளை வளர்த்து பால் வியாபாரம் செய்து வருகிறார். கடந்த டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி சுமார் இரவு 7:30 மணி அளவில் துரைசாமி வீட்டின் பின்புறம் குளிக்கச் சென்றுள்ளார். அப்பொழுது மின்சாரம் தடைபட்டுள்ளது. சுமார் 8 மணி அளவில் வீட்டின் வெளியே கட்டப்பட்டிருந்த பசுக்கன்று குட்டி கத்தும் சத்தம் கேட்டு வெளியே வந்துள்ளார். இரவு நேரம் என்பதால் டார்ச் லைட்டை வைத்து கன்றுக்குட்டியை தேடியுள்ளார். வழக்கமாக கட்டப்பட்டுள்ள இடத்திலிருந்து கன்று காணாமல் போயிருந்ததை கண்டு வீடு மற்றும் வீட்டின் பின்புற பகுதியில் தேடியுள்ளார். அப்பொழுது வீட்டின் பின்புறத்தில் உள்ள தோட்டத்தில் அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் பசுக்கன்றுக்குட்டியை இழுத்துச் சென்று அதை பாலியல் துன்புறுத்தல் செய்துள்ளனர். இதனை கண்ட துரைசாமி சத்தம் போட்டுள்ளார். இந்த சத்தத்தை கேட்டு அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் அங்கிருந்து தப்பித்து ஓடிவிட்டனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் உள்ள கால்நடை மருத்துவரை கொண்டு பசு கன்றுக்குட்டியை பரிசோதித்ததில் அது பாலியல் துன்புறுத்தல் செய்யப்பட்டிருப்பது தெரிய வந்திருந்தது. மேலும் இதுபோன்ற குற்ற செயல்கள் நடப்பது இன்றுடன் மூன்றாவது முறை என்றும் பசுவின் உரிமையாளர் தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் ஊதியூர் காவல் நிலையத்தில் கன்றுக்குட்டியின் உரிமையாளர் துரைசாமி அடையாளம் தெரியாத மர்ம நபர்கள் மீது புகார் அளித்துள்ளார். இவர் அளித்த புகாரின் பேரில் ஊதியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இயக்குனர் அமீர் எழுப்பிய கேள்வியை தற்போது தமிழகத்தில் வைத்தே மர்ம நபர்கள் நிறைவேற்றி காட்டியிருப்பது கடும் கவலையை மக்களுக்கு உண்டாக்கியிருக்கிறது. அமீர் போன்ற நபர்கள் தெரிவிக்கும் கருத்துகள் சமூகத்தில் எது போன்ற பின்விளைவுகளை உண்டாக்கும் என்பதற்கு இதுவே சாட்சி என தற்போது நடிகர் கார்த்தி ரசிகர்களும் சமூக வலைதளங்களில் கடுமையாக விமர்சனம் செய்து வருகின்றனர்.
ஏன் ஒரு ஆணுக்கு ஒரு விலங்கோட உடல் உறவு கொள்ளணும்னா அது ஒரு உணர்வு தானே?
ஆமா.
அதையும் நீங்க தடுக்கிறீங்க.
ம்.
உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு?
ம்.
விலங்கு சம்மதிச்சா அவனும் சம்மதிச்சா ரெண்டு பேரும் பண்ணிக்கிற வேண்டியது. அந்த உணர்வை நீங்க மதிக்க மாட்டேன்றீங்க.
ம்.
வற்புறுத்தி எதுவும் செய்ய போறது.
இதெல்லாம் புடுங்குறக்கா இருக்குதுல்ல.
என்னங்க என்னங்க புரியலைங்க. போலீஸ்காரங்களா?
ஆ, பிரசக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பேர் அதுக்கு தான் திரியிறாங்க அப்படிங்கிற.
ஆ. எங்களுக்கு யாருங்க காசு கொடுக்குறது?
அவங்களுக்கு இதெல்லாம் எடுத்து போட்டால் அவங்களுக்கு ப்ரெஷர் அதிகமாக வேலை செய்யணும்.
கம்பல்சரிங்க. நம்ம நாளைக்கு இங்கே வாங்களா?
ஆ,
அது போன டைம் பார்த்தீங்கன்னா அது அந்த பக்கம் அந்த தென்னை மரத்து நேர் மேவரத்துல.
அந்த பக்கம் கிணத்துக்கு அந்த பக்கம் இழுத்துட்டு வந்து இந்த முருங்கை கட்டுக்குள்ள.
இந்த டாக்டர் வந்து ரிப்போர்ட் கொடுத்துட்டாருன்னா இது கன்ஃபார்ம் அப்படின்னு பண்ணிக்கலாம்.
அதான் இப்போ இவங்க இப்போ கொடுத்தீங்களா தேவையில்ல செய்ய இப்போ லீவில் இருக்காருங்களாம்மா.
சரிங்க.
ஒரு 2 நாள் வந்துருவோம் அப்படிங்கிறாரு.
சரி. நீங்கள் மூணாவது டைமுன்னு சொன்னீங்க. பேரம் பேசுகிறானுங்க பாருங்க 2000 ரூபாய்க்கு.
அவனை வாங்கியிருப்பான் 20,000.
பாவம்ண்ணா அதெல்லாம்.
நாங்கள் கோணாமுதூருங்க, பேர் பி துரைசாமி. 8 மணிக்கு நாங்கள் 7 மணிக்கு தனி வாக்கு போனோங்க. அப்போ கண்ணுக்குட்டி கட்டியிருக்குது. குளிச்சுட்டு வந்து சாப்பிட போயிட்டு ஒரு அரை மணி நேரம் வீட்டுக்குள்ள சாப்பிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துருந்தோங்க. எட்டி பார்த்தா கண்ணுக்குட்டி இல்லை. உடனே பேட்டரைட் அடித்து பார்க்கங்காட்டி சட சடன்னு தென்னை மரத்துக்குள்ள தென்னை மட்டை சர சரன்னு இழுத்துக்கிட்டு அக்கடை ஓடிட்டானுங்க. ஆறுன்னு எங்களுக்கு தெரியலிங்க. இதுதான் சம்பவமாக இருக்க. நாங்கள் கண்ணுக்குட்டி பாதுகாத்துக்கிட்டு
போகிறது மூணாவது தடவை
கண்ணுக்குட்டி என்ன பண்ணியிருக்கிறாங்க?
ரேக் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க.
பாலியல் பண்ணுறது.
இப்போ கண்குட்டி பார்த்தீங்கன்னா ரேக் பண்ணிங்க, வெறும் ரத்தமாக வடிஞ்சுது. கண்குட்டி கொண்டாந்து கட்டிட்டு மகனுக்கு ஃபோன் பண்ண மகன் வந்து பாக்கியில்லைங்க. எங்களுக்கு தெரியல. எல்லாம் தோட்டம் சார் எல்லாம் தொலை பார்த்தேன். நான் சித்தப்பா மகன் 3 பேருமும் ஒருத்தருக்கு தெரியலைங்க.
அப்புறம் டாக்டர்கிட்ட போய் கூப்பிட்டு சொன்னீங்களா?
டாக்டர் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தானுங்க இருக்க.
ரெண்டு
டாக்டரே போய் ஸ்டேஷன் சொன்னாங்க கூட.
இப்போ அவர் தான் உறுதியாக சொன்னாருங்களா?
ஆ ஆமாங்க.
இது எத்தனாவது டைமுங்க?
இது 3வது டைமுங்க.
சரி, இது யாரா உங்களுக்கு குறிப்பிட்ட யார் மேலே சந்தேகம் இருக்குங்களாங்க ஐயா?
சந்தையை நம்ம பார்க்காத எப்படிங்க சொல்கிறது?
சரி, ரைட்டு.
இல்லைங்க.
யாருங்க?
ஹிந்திக்காரர்.
இந்திக்காரனுங்க.
ஹிந்திக்கார். எங்கே வேலை செய்கிறாங்க?
சரவண ரைஸ் மில்லிங்க, கவுத்து மில்லிங்க.
அதையும் சொல்லக்கூடாது. நீங்கள் பேர் குறிப்பிட்டு சொல்லக்கூடாது. அது
வந்தவங்க வந்து ஹிந்திக்காரங்க. ஆ, உங்களுக்கு
ஆமாங்க.
சார் அந்த பேர் சொன்னது வேண்டாம், கடைசியில் தப்பாக போயிடுது.
சந்தேகமாக இருக்குது.
திரும்ப நமக்கு கிடைக்கும்ல. என்ன செஞ்சோமோ அது திரும்ப நமக்கு கிடைக்கும்ல.